Hi friends, welcome to Boost of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டியான வடகறி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஆல்ரெடி ரெண்டு டம்ளர் கடலப்பருப்பு எடுத்து அதை ஊற வச்சு எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட போட்டு அரைச்சிட்டு, அதுக்கப்புறம் இட்லி குண்டால நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட கடலைப்பருப்பு கூட வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டு ஆவி கட்டி எடுத்துக்கிட்டேன் ஒரு கால் மணி நேரம். அதுக்கப்புறம் வந்து வானல் நல்லா ஹீட் ஆனப்புறம் ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ போட்டு அது ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனப்புறம் நாம் வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். அதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். மூணு சின்ன சைஸ் தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இது கூடயே கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா வந்து கொதிச்சு சுண்டி வரணும், இந்த மசாலா வாசனைலாம் போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆவி கட்டி எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை வந்து இது கூட சேர்த்துடலாம் கொஞ்சம் கொஞ்சமாகவும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆவி கட்டி எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து இப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஈஸியான வடகறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம இட்லி, தோசைக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி இட்லி தாங்க சுடுறேன். இட்லி அதுக்கான சைடிஷ் வந்து வடகறி செஞ்சுருக்கோம். நம்ம இது டக்குன்னு செஞ்சிடலாம். இட்லியும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி கூட சேர்த்து வடகறியும் சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான ஆவி பறக்க இட்லியும் வடகறி அதுக்கான சைடிஷும் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார், தேங்காய் சட்னியும் நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.